இன்றைக்கு உங்கள் நிலைமை சிறுமைப்பட்ட நிலைமையாக இருந்தால் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் களிப்பையும் கொடுக்கிற ஆண்டவர் இயேசுவை நோக்கி பாருங்க. அவரால் மட்டுமே உங்களுக்கு ஆறுதல், சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சியை கொடுக்க முடியும். அன்பு உறவுகளே, நல்லவராக இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 29:19 சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து. அன்புக்குரியவர்களே, சிறுமையானவர்கள் எங்கும் நிறைந்திருக்கிறதை பார்க்க முடியும். அவர்களை பல விதங்களில் இன்றைக்கு பெயரிட்டு அழைக்கப்படுகிறது. கைவிடப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்கள், அனாதைகள், தள்ளப்பட்டவர்கள், வயதானவர்கள், இப்படி பல விதங்களில் சிறுமைப்பட்டவர்களை பெயரிட்டு அழைக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு எங்கெங்க சந்தோஷம், அப்படிப்பட்டவர்களுக்கு எங்கெங்க மகிழ்ச்சி? ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் களி கூர்ந்து. அப்படியானால் அவர்களுக்கு பூமியிலே பிறராலே சந்தோஷம் இல்லை, பிறராலே மகிழ்ச்சி இல்லை. மகிழ்ச்சி, சந்தோஷம், களிப்பு அவர்களுக்கு உண்டு. அது கர்த்தரால் உண்டா. சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சியை கொடுக்க முடியும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே களிப்பு உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும். சிறுமையான சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். மாறுகிறது, காண்பீர்களாக, பெற்றுக் கொள்ளுங்கள். God bless you.